இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா பத்திரிகைகள்ல எந்த பத்திரிகைகள் வந்து சில விஷயங்கள் ரொம்ப தவறா வந்து அவங்க சொல்லியிருக்காங்க, இல்ல வந்து சரியான ஒரு பதத்துல ஒரு சொல்ல பயன்படுத்தாம இருக்காங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் வந்து அதுக்கான ஒரு விமர்சன பார்வையோட அந்த கட்டுரைகளை வந்து அவரு அணுகி இருக்காரு. இது முழுக்க முழுக்க நம்ம பார்க்கும்போதுட்டு நான் எப்பவுமே வந்து யோசிக்கிறது ஒண்ணுதான், ஒரு ஒரு ஆண் இல்ல ஒரு பெண் வந்து நம்ம ஒரு முதல்ல ஒரு மனிதனா இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா முதல்ல புரிந்து கொள்ள ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறது. நம்ம வந்து பொத்தாம் பொதுவா சமூகத்துல சொல்லிக்கூடிய சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயங்களை வந்து அப்படியே கேட்டுட்டு இப்படிதான் இப்படிதான் அப்படின்னு சொல்லி நம்ம இருக்கிறத தாண்டி நமக்குள்ளாக ஒரு புரிதல், நமக்குள்ளாக ஒரு கேள்விகள் எழும்போதுதான் நமக்குள்ளான ஒரு மாற்றங்கள் வந்து வரும். அப்படி எல்லா கேள்விகளும் இந்த சமூகம் சார்ந்து, அரசியல் சார்ந்து, சில இயக்கங்கள் சார்ந்து, சினிமா சார்ந்து, ஒரு ஆண் பெண்ணுடைய அந்த உறவுகள் சார்ந்து எல்லாத்துக்குமான ஒரு கேள்விகளையும் அதே மாதிரி இன்னும் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா அது அவருக்கு அவரே வந்து அக்செப்ட் பண்ணிக்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? நான் வந்து ஆமா நான் தப்பு செஞ்சுட்டேன், ஒருவேளை இவ்வளவு காலம் எனக்கு சொல்லித்தரப்படாத ஒரு விஷயம் வந்து இப்ப எனக்கு கிடைக்கும் போது அதை வந்து நான் திரும்ப வந்து சரியா பயன்படுத்துறேன் அப்படிங்கிற ஒரு புரிதல் இருக்கு இல்லையா? அந்த ஒரு ஒரு புரிதலை வந்து இந்த எல்லா கட்டுரைகளும் வந்து தமிழ்செல்வன் சார் அவர் வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப எல்லாருமே சொல்லுவாங்கல்ல, பெண்ணோட மனசு வந்து ரொம்ப ஆழமானது, பெண்களை வந்து புரிஞ்சுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து சொல்லுவாங்க. ஆனா வந்து ஆண்கள் புரிஞ்சுக்கிறதும் கஷ்டம் தான், பெண்களை புரிஞ்சுக்கிறதும் கஷ்டம் தான். ஒருவேளை அந்த ஒரு புரிதல் நமக்கு ஏற்படணும் அப்படின்னா ஒரு பொதுவான ஒரு அனுபவங்களை நம்ம கத்துக்கிறது, இல்ல அதுல இருந்து ஒரு கேள்விகளை கேட்டு அதுல இருந்து நம்ம வந்து உள்வாங்கி நம்ம அதை வந்து புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்துல தான் அது வந்து மாறுபடும். ஒருவேளை அப்படியான இந்த இந்த மாதிரியான கேள்விகள் இல்ல இந்த சமூகம் வந்து ஏன் இப்படி இருக்கு, இல்ல இந்த ஆண் பெண் உறவு ஏன் இப்படி இருக்கு, இல்ல ஏன் நமக்கு வந்து அதுக்கான விடை கிடைக்கல அப்படின்னு வந்து நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா ஒருவேளை நீங்க கண்டிப்பா இந்த புத்தகம் அப்படின்னு இல்ல, நீங்க படிக்க வேண்டிய ஒரு எழுத்தாளரா சா தமிழ்ச்செல்வன் வந்து எப்பவுமே வந்து இருப்பாரு.